அண்மை செய்தி. சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வருபவர்களின் உடைமைகளை ஸ்கேனர் மூலம் பரிசோதிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தமிழக காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்ததை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளானது நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி ஜோதிராமன் அமர்வில் இன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது ஆஜரான அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கங்களின் நிர்வாகிகள் சென்னை உயர்நீதிமன்ற பாதுகாப்பில் எந்த சமரசமும் இல்லை என்றும் பாதுகாப்புக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்றும் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டு உயர்நீதிமன்ற வளாகத்திற்கு கொண்டு வரப்பட்டது என்பது மிகவும் அதிர்ச்சி அளிப்பதாக அந்த சங்கங்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற கட்டிடத்திற்கு அளிக்கப்படும் பாதுகாப்பை போலவே உயர்நீதிமன்ற வளாகத்திற்கு கூடிய மற்ற பகுதிகளுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஸ்கேனர் வைத்து அனைத்து உடைமைகளையும் பரிசோதிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் ஏற்கனவே உள்ள நுழைவு வாயில்களில் மாற்றம் செய்யாமல் அனைத்து நுழைவு வாயில்களிலும் பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ள காவல்துறைக்கும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். எந்த குறைபாடும் இல்லாமல் பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் சாதாரண உடையில் கண்காணிப்பு பணியிலும் ஈடுபட காவல்துறைக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். போதிய அளவு சிசிடிவி கேமராக்களை நிறுவ காவல்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் காவல்துறையின் பாதுகாப்பு ஒத்துழைப்பு அளிக்க வழக்கறிஞர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். பாதுகாப்பு சோதனைக்கு கால அவகாசம் எடுக்கும் நிலையில் முன்கூட்டியே நீதிமன்றத்திற்கு வர வழக்கறிஞர்கள் மற்றும் மனுதாரர்களுக்கும் நீதிபதிகள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இதையடுத்து வழக்கின் விசாரணையை வருகிற பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.